Good evening friends. 13/12/2025 காருண்யாவோட draw number 734க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் கொடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95 அல்லது 59, 85 அல்லது 58 கொடுத்துருந்தேன். 11 அது பாஸ் ஆகலை. 12ஆம் தேதி அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 995, 9 டபுள்ஸ் வந்திருக்கு. 995 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டு 6 அல்லது பி போர்டு 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பி போர்டு 6 பாஸ் ஆகிருக்கு. நான் இங்கே 63 கொடுத்துருக்கேன். ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா 62 6. பி போர்டு 6 அப்படின்னா 6ஐ பேஸ் பண்ணி நீங்கள் சார்ட்டில் இருந்து நம்பர்ஸ் எடுத்துருக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 019 327 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 6 அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 6 2 261 263 262 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ ரிசல்ட்டு கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா 26 இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 262 இருக்குது. நான் 662 அப்படின்னு கொடுத்தேன். 6 டபுள்ஸ் வந்துச்சுன்னா 662 அப்படின்னு கொடுத்துருந்தேன். ஆனால் 2 டபுள்ஸ் வந்ததுனால 262. நான் கொடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 662. பி போர்டில் 6 இல்லை ஏ போர்டில் 6 வரணும், இல்லை பி போர்டில் 6 வரணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பி போர்டில் 6 பாஸ் ஆகிருக்கு. 662 கொடுத்தேன். ரிசல்ட்டு 262. 895 கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டு 995, 9 டபுள்ஸ் வந்ததுனால. இப்போ 2 நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி பிசி பாஸ் ஆகிருக்கு. இங்கே பிசி பாஸ் ஆகிருக்கு. 661 அல்லது 662 கொடுத்துருந்தேன். 62 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 2 சார்ட் எடுத்திருக்கேன். இந்த 2 சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த சார்ட்டில் 994 இருக்குது, 991, 997. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 995 அப்படிங்கிறது இன்றைக்கான ரிசல்ட்டு. 99 பாஸ் ஆகிருக்கு.
11ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 262 262 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் 99. ஸோ 99 பேஸ் பண்ணி 4 7 1 இருக்குது, 5 இல்லை. பட் ஆனால் ரிசல்ட்டு 995 ஏபி பாஸ் ஆகிருக்கு இதில். ஸோ அதனால் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி நாளைக்கான ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எடுத்திருக்க சார்ட்டில் 262 262 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் 952. இந்த பாக்ஸில் 522 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 962 262 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. 952 95 அப்படிங்கிறது பேலன்ஸ் நம்பர் 952. 9 டபுள்ஸ் வந்ததுனால 965 அப்படின்னு எடுக்கலாம். 995 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ 26 கீழே பார்த்தோம் அப்படின்னா 99 அப்படிங்கிறது இருக்குது. 994 இருக்குது. 995 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. இப்போ 26 பாஸ் ஆகிருக்கு. 262 994 பதிலாக 995. இது கீழே பார்த்தோம் அப்படின்னா 07 இருக்குது. இப்போ ஏ போர்டில் 0 வந்துச்சுன்னா 07, ஏபியில் 07 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 07ங்கிறது ஏபியில் வர சான்சஸ் இருக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க, ஏபியில் 07 அப்படிங்கிறது ஏ போர்டில் 0, பி போர்டில் 7, 07 வர சான்சஸ் இருக்கலாம். இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா 995 7 வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா 073 அப்படிங்கிறது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 07 அப்படிங்கிறது இருக்குது. 07 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 3 இருக்குது. இப்போ 073 அப்படின்னு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கலாம். இல்லை 076 071 அப்படிங்கிறத மாதிரி ரிசல்ட் வர சான்சஸ் இருக்கலாம். இந்த சார்ட்டில் 07 இருக்குது. இந்த சார்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 07 இருக்குது. 7ஐ பேஸ் பண்ணி 3 இருக்குது, 2 இருக்குது. அதனால் 07 33ங்கிறதுனால 073 வர சான்சஸ் இருக்கலாம். அது உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். 73ங்கிறது ட்ரா நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 73, 734 73ங்கிறது இருக்குது. ஸோ ட்ரா நம்பர்லேருந்து 73 வர சான்சஸ் இருக்கலாம்.
இங்கே 9926. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 723. இந்த நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை இந்த ரெண்டு 854ங்கிற நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் வரலாம். அதாவது நேர் எதிராக வந்துச்சுன்னா அந்த மாதிரி வர சான்சஸ் இருக்கும். ஸோ 99 வந்ததுனால கண்டிப்பாக 0 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ 854 பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 85 அல்லது 58, 84 அல்லது 48, 54 அல்லது 45 வர சான்சஸ் இருக்கும். 995. அதனால் 9க்கு பதிலாக 8 வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 723ல் ரெண்டு நம்பராவது பாஸ் ஆகும். 72 அல்லது 73, 23 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகலாம். என்னோடய சாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 073 அல்லது 173 அப்படிங்கிறது. அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் எகைன் 9 வர சான்ஸ் இருக்கும், இல்லை 0 சான்ஸ் இருக்கும். பி போர்டில் 7 வர சான்ஸ் இருக்கும். சி போர்டில் 9 அல்லது 4 வர சான்ஸ் இருக்கும். இது வந்து ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 இருக்குது, 9 இருக்குது. 2 9க்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய நம்பர் 0. அதனால் ஏ போர்டில் எகைன் 9 வரணும், இல்லை 0 வர சான்ஸ் இருக்கும். பி போர்டில் 7 வரலாம். ஆல்ரெடி 0 7 அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். ஸோ 7 வர சான்சஸ் இருக்கலாம். சி போர்டில் 9 வர சான்ஸ் இருக்கும் அல்லது 4 வர சான்ஸ் இருக்கும். ஏன்னா 995 5ஓட பவர் 9, 9 வரலாம், இல்லை 4 வரலாம். இதுதான் ABC numbers 9 or 0 7 9 4. உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. அந்த நம்பர்ஸ் கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். Okay friends, all the best. Thank you.